எல்லாருக்கும் ஒரு தெளிவு இருக்கிறது, இது மெர்சல் படத்துக்காக நடத்தப்படுகிற கூட்டம் அல்ல என்பதில், மெர்சல் படத்தை ப்ரமோட் பண்ணுவதற்காக நடத்தப்படுகிற கூட்டம் அல்ல என்பதில் மேடையில் இருப்பவர்களிலிருந்து அரங்கத்தில் அமர்ந்திருப்பவர் அத்தனை பேருக்கும் தெளிவு இருக்கிறது என்பதால் அதற்குள்ளே நாம் நிறைய அதில் பற்றிய விளக்கங்களில் டைம் செலவழிக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். இந்த மெர்சல் திரைப்படத்தின் மீதான இந்த தாக்குதல் வந்த பிறகு 3 தொலைக்காட்சி விவாதங்களில் நான் பங்கெடுத்தேன். அதில் அவங்களாம் என்ன சொன்னாங்கன்றதுக்கான விளக்கங்கள் அதை அந்த இடத்துல நான் என்ன கவுண்டர் பண்ணுங்கிற சொன்னாலே என்னுடைய உரை சரியாக அமைஞ்சிடும்னு நினைக்கிறேன். நேரம் கருதி அதை அவற்றை சுருக்கமாக சொல்கிற போராட்டத்தை நான் நடத்த வேண்டியிருக்கு. அவர் அடிப்படையில் அவர்கள் சொல்வது ஒன்று, தவறான தகவல் சொல்கிறாங்க. சிங்கப்பூரில் வந்து ஜிஎஸ்டி ரொம்ப கம்மி, ஆனால் அங்கே வந்து மருத்துவம் இலவசம். இந்தியாவில் ஜிஎஸ்டி 28%, ஆனால் இங்கே வந்து மருத்துவம் இலவசமாக கிடைக்குதா, அப்படி கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்களான்னு vijay வசனம் பேசுவார். அது ஒரு தவறான தகவல் அப்படின்னாங்க. சிங்கப்பூர் பற்றி தவறான தகவலா, உன்னை பற்றி தவறான தகவலான்னு விளக்குங்கப்பா. சிங்கப்பூரை பற்றி தவறான தகவல்னா சிங்கப்பூர் அரசில் நடவடிக்கை எடுக்கணும், அல்லது ஒரு நட்பு நாடுங்க முறையில் நீங்களும் சேர்ந்துட்டு அதுக்காக குரல் கொடுக்குறீங்களா அப்படிலாம் அது அந்த இடத்துல ஒரு சுவை கருதி கூட கொஞ்சம் பேசுவோம்ல அப்படிலாம் கேட்டால் அவரால் பதில் சொல்கிறதுக்கு திணறாங்க. ஏன்னா அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால் பதில் சொல்ல முடியலனாக்கும் ஒரு 2 உத்தி வச்சுருக்கிறாங்க. ஒன்று, நம்ம ஏதாவது சொல்லிட்டு இருந்தால் குறுக்க குறுக்க வந்துக்கிட்டே இருப்பாங்க, உங்கள் சுசிலா அனுபவித்த மாதிரி. அவங்கள பேச விடாமல் நியூஸ் 18 எப்படிலாம் ஆண்டனியும் அந்த திலீபனும் குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தாங்க நம்ம பார்த்தோம்ல. அது போல் குறுக்கிட்டுக்கிட்டே அது ஒரு உத்தி. என்னுடைய குரலும் அவங்களுடைய குரலும் மெர்ஜ் ஆகும்போது நான் என்ன சொல்ல வந்தேன்னு அவங்களுக்கு போய் சேராது. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு மக்கள்கிட்ட போய் சேரலங்கிட்டு அவங்க கவலைப்படலை. நான் சொல்கிறது போய் சேர்ந்துடக்கூடாது, நாம்னா நான் அதில் தெளிவாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க குறுக்கிட்டுட்டே இருப்பாங்க. ரெண்டாவது உத்தி என்னன்றா, அதான் ரொம்ப பயங்கரமான உத்தி, அதை தூக்கி போட்டுருவாங்க. நீங்கள்லாம் இந்துக்களின் விரோதிகள் அப்படின்னு ஒரு பேட்ச் வச்சுருக்கிறாங்க. அவங்க நிறைய பேட்ச் வச்சுருக்கிறாங்க. ஒன்று தேச விரோதிகள்னு ஒரு பேட்ஜு, அப்புறம் இந்த மாதிரி இந்துக்களின் விரோதிகள்னு ஒரு பேட்ஜ். நமக்கு இந்த இடத்துல இந்துக்களின் விரோதிகள்னு முத்திரை குத்திடுவாங்க. நீ இந்துக்கள் விரோதிகளாக சேர்ந்து தான் அந்த படம் எடுக்கிறீங்க, இப்போ அதுக்கான வாதாடம் பண்ணுறீங்களா, இதெல்லாம் அங்கே வந்தது, சந்தித்தோம். அப்போ தேசத்தின் கௌரவம் பாதிக்கப்படுதுங்க. இன்னும் நம்ம நாட்டில் என்ன இலவசமாக மருத்துவமே கிடையாதா? அது உண்மைக்கு மாறான தகவல் இல்லையா? ஒருத்தர் கோமா கேட்குறாரு என்கிட்ட, அந்த இலவசமாக மருத்துவம் கிடைக்கிற மருத்துவமனையில் போய் நீங்கள் சிகிச்சை எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். ஒரு ஏழை கூட வேற வழியே இல்லைன்னா தான் ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறு தனியார் மருத்துவமனை கூட போகிற அளவுக்கு அவனுக்கு வருமானம் இல்லை, அல்லது வேறு கடன் வாங்க முடியாத நிலைமையில தான் அரசு மருத்துவமனைக்கு போகிறார்கள் என்பது உண்மை.
அரசு மருத்துவமனைகள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்கிற இயக்கத்தை சேர்ந்தவன் நான். ஆனாலும் அந்த உண்மையை அங்கீகரித்து தான் அந்த இயக்கத்துக்குள்ளே போக முடியும். எனவே தான் அந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராகும் போது இல்லை இது வழக்கமான அதை டைவர்ஷன் அல்லது இந்துக்கள் விரோதி அப்படி வந்துடுவாங்க. இந்த வசனத்தை ஏன் அவர் சொல்லணும் அப்படிங்கிறது தான் கடைசியாக அவங்க வர்றது. ஒரு ஜோசப் vijay ஏன் இந்த கருத்தை சொல்லணுங்க, வேற சொல்லணும். அப்போ அதில் நுட்பமான ஏற்கனவே சொல்லி காட்டியிருக்காங்க, அதை பற்றி நம்ம கூடுதலாக பேச வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த வரக்கிற அந்த ஜிஎஸ்டி பற்றி தவறான அவங்க கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்களாம் மக்கள்கிட்ட. சன் டிவியில் ஒருத்தர் சொல்கிறார், கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட வந்து ஜிஎஸ்டினால இந்த நாட்டுக்கு எவ்வளோ நன்மைன்னு அரசாங்கமும் ஆளுங்கட்சியும் கஷ்டப்பட்டு அதெல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து இந்த திரைப்படம் வந்து ஈஸியாக தள்ளி விடுது சொல்லும்போது கஷ்டப்படுத்தின்னு சொல்லுங்கய்யா, மக்களை கஷ்டப்படுத்தி அது பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்லிட்டு. ஆனால் ஜிஎஸ்டி எவ்வளோ மோசமானது என்பதை தீபாவளி சேல்ஸ் காமிச்சிருச்சு. தீபாவளியில் வியாபாரம் அத்தனை ஜவுளி கடைகள் அவங்க கேட்டு பாருங்க, பட்டாசு வியாபாரிகள் அவன்கிட்ட போய் கேட்டு பாருங்க, போன வருஷம் மாதிரி விற்கலைங்க. என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா மழை காரணம் சொல்லலை, அவங்க சொல்கிற காரணம் ஜிஎஸ்டி தான். மக்கள் தங்களுடைய வாங்குகிற அளவை குறைச்சிக்கிட்டாங்க. 100 பட்டாசு வாங்கினுங்க, இந்த தடவை 60 பட்டாசோட நிறுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. எல்லாத்துக்குமா பட்டுப்புடவை எடுத்துக்கிட்டோம், கொஞ்சம் அதில் கொஞ்சம் செயற்கை பட்டு புடவை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அப்படி இதெல்லாம் ஜிஎஸ்டி சார்ந்த விஷயங்கள். இதை வந்து மக்களுடைய ஒரு கோபத்தில் இருக்கிற விஷயத்த உடனடியாக ஒரு திரைப்படம் வந்து வசனமாக மாற்றுகிறது. அதில் வர்த்தக நோக்கம் இருக்கா? இருக்குது. ஒரு சினிமாங்கிறது கலை, கற்பனை, மிகை, வணிகம், இந்த நாலு சேர்ந்தது தான். நான் ஒரு சினிமா எடுத்து சமூகத்துக்கு நன்மை செய்கிறதுக்காக வச்சுக்கிட்டு 4 பேர் மட்டும் காமிச்சிட்டு இருக்க முடியாது. அது 4 லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா அந்த விஷயம் 4 லட்சம் பேர்கிட்ட போகுதுங்கிறதான் உண்மை. அது வர்த்தக படமாக இருந்தால் எனக்கு ஒன்றும் அதில் கவலை இல்லை. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பாக ஆண்டுதோறும் சிறந்த திரைப்படங்கள் விருதுகள் வழங்கிட்டு வர்றோம். அதுக்காக நடுவர் குழு உட்கார்ற போது அது உங்களுக்கு அந்த கஷ்டமே உங்களுக்கு தெரியும். 10 அல்லது 12 படங்களுக்கு மேலே எங்களால் ஷார்ட் லிஸ்ட் பண்ண முடியறதே கிடையாது. அதுக்கு மேலே ஏற மாட்டேங்குது. ஆண்டுதோறும் சராசரியாக 200 படம் வருது, 240 படம் வரைக்கும் வருகிறது. ஆனால் 10 அல்லது 12 படங்களுக்கு தான் தேர்வு குழுக்குள்ளே வருது. அதில் ஒரு 3 படம் 4 படத்தை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மீதி படங்கள் எல்லாம் வெறும் பொழுதுபோக்காக தானாக போய்கிட்டு இருக்கிற பொழுது அவங்களும் சேர்ந்து போக்குகிற படங்களாக தான் வந்து கொண்டு இருக்கிறது. நான் கடந்த காலத்தில் vijay படத்தை பற்றி கூட நிறைய விமர்சிச்சிருக்கிறேன். ஒரு பொறுப்பற்ற அல்லது சமூக அக்கறையற்ற தலைமுறையை உருவாக்குவதில் பல படங்கள் பங்களித்துக் கொண்டிருக்கின்றன. அதில் vijay படம் முன்னணியில் இருப்பதாக தெரிகிறது என்று நான் எழுதியிருக்கிறேன். அது வேற. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மசாலா படத்தில் லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் பார்க்குற படத்தில் ஒரு சிறு சமூக அக்கறையோட வசனம் வந்தால் அதனுடைய தாக்கத்தை நினச்சி நான் வியக்கிறேன். அதனால தான் ஒரு கபாலியில் தலித் பற்றிய வசனம் வருகிற போது வரவேற்கிறேன். ரஜினி வாயால் அது வருதுனாக்கா கோடிக்கணக்கான பற்ற போகுது, அது போய் பேசப்படட்டும். அப்புறம் அதுக்கு அது என்ன என்னமோ ரஜினி என்ன சொன்னாரு பேசுவாங்கல்ல, vijay என்னமோ சொல்றாரு பேசுவாங்கல்ல. அதான் கத்தி படத்தில் கார்பரேட்டுகள் எந்த அளவுக்கு தண்ணீரை உறிஞ்சுவார்கள் என்று சொன்ன போது அதை வரவேற்றுவான்.
ஆனால் அந்த படத்தில் இருக்க மற்ற மசாலாத்தனங்களை பூரா எதிர்த்தோம், விமர்சித்தோம். இப்படி தான் இன்னும் படம் எடுத்துகிட்டு இருக்க போறீங்களா கேட்டிருக்கிறோம், அது வேறு. ஆனால் இப்போ இவர்கள் இப்படியான சில வசனங்கள் மக்கள்கிட்ட போகிற போது இவர்களுடைய திட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கம்யூனலைஸ்ட் பாலிடிக்ஸ் அதை விதைப்பதற்கு அவர் முயற்சி செய்கிறார்கள். வட மாநிலங்களில் செய்தது போல தமிழகத்திலும் மத உணர்வு சார்ந்து மத வெறியை சார்ந்த ஒரு அரசியலை கட்ட முடியுமா? ஏன்னா வேற வழியில் இங்கே முடியவே முடியாது. மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, பெரும்பான்மை மக்களுக்கு மதப்பற்று இருக்கிறது. அதை கிளறி விட்டு அரசியல் செய்ய முடியுமா என்று பார்க்கிற போது அதற்கு இந்த படம் இடைஞ்சலாக இருக்கிறது என்று அவர் நினைக்கல. மாறாக இவர்கள் ஏற்கனவே ஜிஎஸ்டியை பற்றி அல்லது அந்த டிமானிட்டைசேஷன், பண மதிப்பு ஒழிப்பு, இதை பற்றி அவங்க பில்டப் பண்ணுற அந்த இமேஜை இந்த படமும் சேர்ந்து உடைக்கும் போது தமிழகத்தில் இவங்களோட அந்த ஊடுருவலுக்கு ஏதோ ஒரு வகையில் முட்டுக்கட்டையாக வருகிறது. இவரோட மதவெறி அரசியலுக்கு டக்குன்னு அதை எடுத்துக்கிறாங்க. எப்படி என்றால் அதுதான் இந்த படத்தின் இதை ஒரு முன்னுரையாக வச்சு அவரை ஜோசப் vijay என்று அடையாளப்படுத்தியதன் மூலமாக, அவருடைய ரேஷன் கார்டு எடுத்து ட்விட்டரில் போட்டதன் மூலமாக அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்றால், ஒரு கிறிஸ்தவன் எப்படி விபூதி பூசிட்டு இந்துவாக நடிக்கலான்றாங்க. எப்படிலாம் வராங்க பாருங்க. இந்து கடைகளில் இந்துக்களே இந்து கடைகளில் பொருள்கள் வாங்குங்கள் என்று ஒவ்வொரு தீபாவளிக்கும் போஸ்டர் ஒட்டுவாங்க. ரங்கநாதரில் பார்க்கலாம் நீங்கள் அந்த போஸ்டர், பல இடங்களில் பல ஊர்களில் அந்த போஸ்டரை பார்க்கலாம். ஆனால் மக்கள் அதுக்கெல்லாம் அசர மாட்டாங்க. எனக்கு எந்த கடையில் சரக்கு நல்லா சரக்காக கிடைக்குதோ, யார் நல்லா ரிபேட்டில் கொடுக்குறாங்களோ அங்கே போய் தான் வாங்குவாங்க. அப்படி தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த போஸ்டரை அப்படி பார்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அப்படி இந்துக்களே இந்துக்களின் கடைகளில் மட்டுமே சரக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தவங்க வரிசையாக ஒன்றும் ஒவ்வொரு தாக்குதலாக என்ன இறைச்சி, யார் என்ன உணவு உண்ண வேண்டும் என்பதற்கு ஒரு நடவடிக்கை கொண்டு வந்தாங்க, பண்பாட்டு தாக்குதல். யார் என்ன மொழி பேச வேண்டும் என்பதற்கு அடுத்த தாக்குதல் வந்தார்கள், இந்தி மொழி திணிப்பு, பண்பாட்டு தாக்குதல். இப்படி ஒவ்வொரு தாக்குதலாக கடைசியில் நீ எதை பேச வேண்டும் என்று சொன்ன கௌரி லங்கேஷுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கொலையினுடைய எச்சரிக்கை என்ன? நீ எதை பேச வேண்டும் என்பது. அல்லது அதுக்கப்புறம் என்ன வருது? அது இந்த மாதிரியான தடைகள் என்று வருகிற போது அதோட இன்னொரு அர்த்தம் என்ன? நீ எதை கேட்க வேண்டும் என்று, நீ எதை சொல்ல வேண்டும் என்று படைப்பாளிகளுக்கான தடை, நீ எதை கேட்க வேண்டும் எதை பார்க்க வேண்டும் என்று பார்வையாளர்களுக்கான தடை. இன்று வரிசையாக ஒவ்வொன்றாக வந்துதான் கடைசியில் இப்போ என்ன வந்துட்டாங்கன்னா, இந்துக்களின் கடைகளில் போய் சரக்கு வாங்கி சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமேல் இந்துக்கள் மட்டும்தான் இந்துக்களாக நடிக்க வேண்டும். இனிமேல் இப்போ சினிமா நடிக்கிற போது நடிகர் வந்து தன்னுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டில் தான் ஒரு இந்துன்னு காமிச்சிருக்கிறாரா அப்படின்றத பார்த்துட்டு தான் ப்ரொடியூசர் புக் பண்ணும் போல இருக்கு. ஐயா இதில் ஒரு இந்து கேரக்டர் வருது அப்படியா அப்படின்னு. அப்போ கிறிஸ்துவர்கள்லாம் கிறிஸ்டியன் கேரக்டர் நடிச்சுக்கலாம், முஸ்லீம்கள்லாம் முஸ்லீம் கேரக்டர் நடிச்சுக்கலாம். ஒரு அமீர் கான் ஒரு டங்கல் படத்தை எடுக்க முடியாதுன்னு அர்த்தம் இருக்கு.
அதான் அவங்க சொல்ல வருகிறது. ஆனால் இப்படி நிறைய உரிச்சிட்டு போன நேரம் வருது. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், இதெல்லாம் விரித்து பார்த்தீர்கள் என்றால் இது எப்படி ஆட்டம் மிரட்டல் வருகிறது என்று. இந்துக்கள் தான், இந்து நடிகர்கள் தான் இந்து கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்றால் நாளைக்கு நீங்கள் இந்து கதாபாத்திரம் இந்து நடிகர்கள் ஒரு முஸ்லீமாக நடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவியா? முகமது பின் துக்ளக் படத்தை எரிக்கிறதுக்கு நீ தயாரா? அது ஒரு மிகப்பெரிய இந்து நடித்த படமாச்சே. சரி, அது பழைய படம், இன்னும் புது படம் வரட்டுமே. ஒரு இந்து ஒரு முஸ்லீமாக நடிப்பதை அனுமதிக்க மாட்டியா? ஒரு இந்து ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு சீக்கியனாக, ஏன் ஒரு மதமும் இல்லாதவன் என்ன மாதிரி நாசமாக போனவனாக, மதமே கிடையாதா சாமியே கிடையாதான்னு சொல்றவனாக ஒரு இந்து நடிக்கக்கூடாதா? நடிக்கலாமே தாராளமா. ஏன் எத்தனையோ பேர் நடித்திருக்கிறார்கள். ஒரு நாத்திகன் ஆத்தியனாக சினிமாவில் நடிப்பான், அவன் வெளியில நாத்திகம் பேசிக்கிட்டு இருப்பான். எம்ஆர் ராதா நடிக்கல, ரனியன் கேரத்தில் நடித்தார் அவர். அது தொழில் வேற இது வேறன்னு அவருக்கு தெளிவாக இருக்கிறாங்களே. அதுபோல் இந்து தீவிரமான இந்து பற்று உள்ளவர் சிவாஜி கணேசன் கடைசி வரைக்கும் போல முடியாது. ஐயா கேரக்டர் நடிக்க ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார் பெரியார் கேரக்டரில். அவர் எப்பேற்பட்ட பக்தர் நமக்கு தெரியும். ஆனாலும் பெரியார் கேரக்டர் நடிக்கணும் அவர் விரும்பலையா? இதுதான் கலைஞன், இதுதான் உண்மையான கலை உணர்வு. அந்த கலை உணர்வில் இவர்கள் அமிலம் ஊற்றுவதை நாம் அனுமதிக்க போகிறோமாங்கிறதான் கேள்வி. மிக இங்கே சில நல்ல கருத்துக்கள்லாம் வந்திருக்கின்றன. அதில் ஒன்று தான் செல்வி குறிப்பிட்ட ஒரு கருத்து, கருத்து சுதந்திரம் கட்டற்றதல்ல. உண்மை. அந்த கட்டற்றதல்ல என்பதை யார் அதற்கான வரையறை வைப்பதுங்கிற கேள்வி விவாதங்கள்லாம் இருக்கின்றன. என்ன விஷயம் என்றால், அப்படி கட்டற்ற அந்த சுதந்திரம் அல்ல என்கிற போது எதிர்ப்பு சுதந்திரம் அதோடு இணைந்தது, கருத்தை விமர்சிக்கிற சுதந்திரம். நான் தொலைக்காட்சி விவாதங்களுக்கு தான் மறுபடியும் வர விரும்புகிறேன். அவர் குறுக்கே வருகிற போது நான் சொல்லுவேன், ஐயா என் கருத்தை நீங்கள் எப்படி வேணாலும் நிராகரிங்க, நான் அயோக்கியத்தனமாக பேசுகிறேன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு இருக்கிறது. ஏன் முட்டாள்தனமாக பேசுகிறேன் என்று சொல்கிற உரிமை கூட உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள், எதாக இருந்தாலும். இடையிலே கொடுத்தீங்கன்னா அப்போ யாருங்கிற கேள்வி வந்துடும் இல்லையா? எனவே அப்போ முடிச்சுட்டு பேசுங்க என்று தான் குறுக்கிடும். அதே போல தான் இன்றைக்கு அந்த மாதிரியான உரையாடல் நடத்த வேண்டியிருக்கிறது. ஆனால் விஷயம் என்னவென்றால், அந்த எதிர்ப்பு சுதந்திரம் என்பது எந்த வழியில் யார் மூலமாக என்கிற கேள்வி வருகிறது. நாம் குறித்து நாம் நிறைய விவாதிக்கலாம், நம்ம கலந்துரையாடலாம். நிச்சயமாக நான் உடனடியாக என்னோட முகநூலில் பதிவு செஞ்சேன். இந்த படத்திற்காக நடந்த ஆண்டனியுடைய அந்த அபத்தமான வாதங்கள், அவருடைய அந்த அறிக்கையில், அவருடைய ஃபேஸ்புக் அறிக்கையில் இருந்த அந்த தன்னை நியாயப்படுத்துகின்ற அந்த ரொம்ப இழிவான, அவர் முதல்ல ஒரு சுருக்கமாக ஒன்று போட்டேன். அவர் போட்ட பதிவு உங்களுடைய அந்த விவாத தலைப்பை விட ஆபாசமாக இருக்கிறது உங்களுடைய விளக்கம்னு சொல்லி, மோசமாக இருக்கிறது என்று சொல்லி, அதுக்கப்புறம் இந்த தடை என்ற அவங்க படத்தை நிறுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஏதோ அவங்களாவே நியாயத்தை உணர்ந்து, எதிர்ப்பின் நியாயத்தை உணர்ந்து நிறுத்தி கொண்டார்கள் போல் இருக்கிறது. அப்புறம் தான் தெரியுது காவல்துறை தலையிட்டதுனால தெரிய வருகிறது என்று சொல்லிட்டு அப்புறம் வந்தேன். விஷயம் என்னவென்றால், அப்படி காவல்துறையை நாடியதில் எனக்கு நிச்சயமாக கருத்து வேறுபாடு இருக்கிறது.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் எத்தனையோ கருத்துரிமைகளுக்காக அதெல்லாம் போராட்டங்கள் நடத்தி இருக்கிறது. ஆனால் காவல் ஒரு தடை என்கிற கோரிக்கை வச்சதில்லை இதுவரைக்கும். ஏனென்றால் அது அப்படி யாராவது ஒரு கோரிக்கை வைக்க மாட்டாங்களா? இந்த தரப்புலேருந்து அப்படி ஒரு கோரிக்கை வந்தால் அதை வச்சுட்டு ஒரு திருப்பி ஒரு ஆயுதமாக எது இது அது நீங்கள் கரெக்டாக இந்த ஒரு வசனம் வச்சுப்பாங்களே, என்ன உங்களுக்குன்னா ரத்தம், எங்களுக்குன்னா சட்னியா தக்காளியாவா, அது மாதிரி ஆகிடக்கூடாது என்கிற கவலை தான். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய எதிர்ப்பின் குரல் வலுவாக இருந்து மக்களின் கோபமாக மாற்ற முடிந்து அப்படி மடைமாற்றம் செய்வதுதான் நம்முடைய வெற்றி இருக்குங்க. கவிதா முரளியினுடைய கேள்வியை நான் அப்படி தான் எடுத்துக்கொள்கிறேன். நாம் இப்போ இந்த சபையிலேயே நாம் இருக்கிறோம். இதில் ஒருத்தராவது இந்த கருத்தில் முரண்படங்கள் இருக்கீங்களா? கை தூக்கு. ஒருத்தர், ஒரே ஒருத்தர் இல்லை, இருக்க முடியாது. நாம் எல்லோருமே இதில் உடன்பட்டவர்கள். இப்படிப்பட்ட திரைப்படங்களில் கருத்து சொல்வதற்கும் அந்த திரைப்படத்தை பற்றிய கருத்து சொல்வதற்குமான உரிமையை ஏற்றுக்கொண்டவர்கள். இப்படிப்பட்ட தாக்குதல் வருகிற போது அது அயோக்கியத்தனமானது என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள். நமக்குள்ளேயே உரையாடி என்ன செய்ய போகிறோம்? வெளியே செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்கள் அதை வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை அவங்க சொன்னாங்க. ஏன் ஒரு மாட்டுத்தாவணியில் மாட்டுச் சந்தையில் போய் அவங்க வந்து 2019 நாங்கள் வேறு முடிவு எடுப்போம் என்று பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் யாரோடு உரையாடப் போகிறோம்? அவர்களிடம் போய் பேசுகிறோமா என்கிற அந்த சிந்தனை நிறைய சொல்ல வேண்டியிருக்கிறது. நாம் திருமண வீடுகளில், வீட்டு விசேஷங்களில் இது போன்ற விஷயங்களை பேச தயாராக இருக்கிறோமா? எங்கே ஒரு நல்ல விசேஷம் நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே போய் அரசியல் பேசிக்கிட்டு அங்கே பேசுகிறான் ஐயா அவன். கோயில், அவனுடைய கோயில் நம்பிக்கைகள், அவனுடைய விழாக்கள், குடும்ப விழாக்கள் அத்தனையிலும் பூந்து இந்த கருத்துக்களை பூத்துக்கிட்டே இருக்கிறாங்களே. நாம் நிச்சயமாக மக்களோடு உரையாட வேண்டியிருக்கிறது. எனவே அதற்கான ஒரு தூண்டுதலாகத்தான் இப்படிப்பட்ட தாக்குதல்கள் வருகிற போது நம்முடைய ஒருங்கிணைப்பு என்பது அமைய வேண்டும் என்று கருதுகிறேன். அப்படி அந்த அதில் கூட இன்னொன்றையும் போட்டிருந்தேன், செல்வி அது படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தடை கோரப்பட்டது காவல்துறை மூலமாக தடை கோரப்பட்டிருந்தால் அந்த தடைக்கு மட்டும்தான் என்னுடைய எதிர்ப்பை தவிர, ஆனால் அந்த நீயான விவாதத்தினுடைய அந்த உட்பொருள் அவர்களுடைய வெளிப்படுத்துகிற அத்தனை விஷயத்திலும் இந்த எதிர்ப்பாளர்களோடு நான் முழுமையாக என்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே உணர்வோடு தான் இப்போது நிற்கிறேன். எனவே இது குறித்து நாம் நிறைய உரையாடலாம். ஆனாலும் அந்த ஒரு வெற்றியை அவர், ஏன்னா அவர் எந்த அளவிற்கு அவர்கள் நொறுங்கி போனார்கள், தங்களுடைய நியாயப்படுத்த முடியாமல் தவித்தார்கள் என்பதெல்லாம் அந்த நியூஸ் 18 விவாதம் காமிச்சது. அதற்காக இந்த முன்முயற்சி எடுத்த அத்தனை பேரையும் தமுஎகச சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துகிறேன். ஆனால் அதே நேரத்தில் நாம் தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் வரும். அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல தமிழகத்தில் ஒரு மத உணர்வு சார்ந்த மத உணர்வை கிளறிவிட்டு அரசியல் செய்கின்ற நீண்ட ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டின் ஒரு பகுதியாகத்தான் இதை லேசாக நோண்டி பார்த்துருக்காங்க. அது பெரிய அளவுக்கு எடுபடலைன்னு சொன்னோன்னா கொஞ்சம் பின்வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் வேற ஒரு இன்னொரு ப்ராஜெக்டில் வருவாங்க, வேற ஒரு முகத்தோடு வருவார்கள். அந்த முகத்தையும் கிழித்து காட்டுவதற்கு நாம் தொடர்ந்து சந்தித்து கொண்டு இருக்க வேண்டும். நாம் சந்திக்க வேண்டியவர்கள் நமக்குள்ளே மட்டுமல்ல, வெளியே இருக்கிறார்கள். அவர்களோடும் உரையாட வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.